அவர் பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாட்டு ரொம்ப ரொம்ப ரசிக்கிற மாதிரி, தூங்குற மாதிரி தான் அந்த பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மக்களுக்கு. இந்த இளையராஜா பாட்டு கேட்டாலே எங்கே இருந்தாலும் எதையும் எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மறந்துடுவாங்க. இது எனக்கு ரொம்ப அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்கள் ரொம்ப தெரிவிக்கிறோம். இன்னும் அதிகமாக பாடணும் அவர். இன்னும் நிறைய ஒரு நல்ல ஒரு இதுக்கு வரணும் அவர். நல்ல ஒரு பாட்டு மக்கள் இன்னும் நிறைய இப்போ இருக்கிற காலத்தில் வந்து பசங்கள்லாம் வந்து வேற மாதிரி போயிடுங்க. இன்னும் அந்த மாதிரி கண்டிஷனுக்கு கொண்டு வந்து இன்னும் ஒரு மா உருவாக்கணும். அவரு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாட்டு ரொம்ப ரொம்ப விரும்புவோம்.
இந்தியா மட்டும் இல்ல, இன்னைக்கு உலக நாடுகளே கொண்டாடுற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியை இது பண்ணியிருக்கிறாரு.
உலகம்
ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? ஒரு ரசிகையா அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. நான் எப்படி சொல்றதுன்னு அது தெரியல எனக்கு. அது இன்னும் அதிகமாக இருக்கு எங்களுக்கு. ஓகே. ம் டி கற்பகம்.
உங்க நேம்?
இன்னைக்கு வந்து இளையராஜாவை வரவேற்கிறதுக்காக நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு வந்திருக்கோம். உண்மையாலுமே வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். அவருடைய இசை வந்து பார்த்திங்கன்னா பட்டி தொட்டி எல்லாம் கிராமங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகச் சாதாரணமாக போய் வந்து எல்லா மக்களிடத்துலையும் சேர்ந்துடுச்சு. அது இன்றைக்கு உலக அளவில் போய் சேர்ந்து அவருக்கு சிம்பொனின்ற உலக நாடுகள் எல்லாம் இணைந்து இசை மேதை இளையராஜாவுக்கு வந்து இந்த பட்டம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு இந்தியனுக்காக ஒரு தமிழனுக்கு இந்த பட்டம் கிடைச்சதில் எனக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சி. அதை வந்து நாங்கள் வந்து உள அந்த உள்ளத்துலேருந்து அந்த சந்தோஷத்தை நாங்கள் உணர்றோம். உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி.
ஹாப்பி,
உங்களோட நேம்?
என்னோட நேம் வந்து ஸ்ரீதர்.
Thank you.
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து இசைஞானி அவருடைய வரவேற்பு இங்கே நடந்த நேரில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இசைஞானியின் இசை வந்து ஒவ்வொரு தமிழர் குழந்தை பருவத்திலிருந்தே தன்னையும் அறியாமையே அவங்க கேட்டுடுறாங்க. எப்படின்னா அவங்க தாயுடைய கருவில் இருக்கும்போதுலேருந்தே அந்த இசை வந்து அவங்க அந்த தாயாரை தொடர்பு கொள்ளும் போது இசைஞானியினுடைய இசை வந்து அந்த குழந்தைக்கும் போய் சேருது. இன்னைக்கு அவர் லண்டன் ஃபிலமானிக் ஆர்கெஸ்ட்ரா அவங்க ஆர்கெஸ்ட்ரா மூலமா வேலியன்ட் சிம்பனி நம்பர் ஒன் அப்படிங்கிற அவருடைய இசை தொகுப்பு கடந்த சனிக்கிழமை அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு தமிழனாக, ஒவ்வொரு இந்தியனாக, ஒவ்வொரு உலக இசை ரசிகன் அவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு பெருமை வாய்ந்த தருணமாக இருக்கும். காரணம் என்னன்னா இது இது எல்லாமே வந்து அவருடைய இசை பரிமாணம் வந்து நம்மள மாதிரி ஒரு ஒரு காமன் பர்சனுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு அவருடைய இசை மூலமா இந்த சிம்பனி அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஒரு நல்ல தகவல் என்னன்னா அவருடைய இந்த சிம்பனி இசை உலகமெல்லாம் வாசிக்கப்பட போகிறது. இசைஞானியினுடைய இசையை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து அவருடைய அன்னக்கிளி அடுத்த வருஷத்துல நான் பிறந்ததுனால ஒரு ஒரு குக்கிராமத்தில் நான் வந்து வளர்ந்தேன். என்னுடைய வீ வீட்டோட கடைசி தெருவோட இதில் டா அந்த காலத்தில் டாக்கீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திரையரங்குல அவருடைய பாடல்கள் வந்து ஒலிக்காத நாளே இருக்காது. என்னுடைய அம்மா சொல்லுவாங்க, இது மாதிரி காயத்ரி படம் ரிலீஸ் ஆகும்போது இல்லை அன்னக்கிளி பாடல்கள்லாம் வந்து வாசிக்க திரை திரையரங்குல வந்து போடும்போது எல்லாருமே அதை வந்து கேட்டு வளர்ந்ததுனாலேயே இசைஞானியுடைய இசை வந்து எல்லாருடைய உணர்வுகளையும் இருக்கு. அவரை சந்து அவரை அவரை வந்து பார்த்ததுலையும் அவருடைய இசை இன்னும் வந்து பல பல தேசத்திற்கு இந்த சிம்பனி வடிவில் செல்ல போகிறது என்கிறத அறியும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அண்ட் அவருடைய இசை புலமைங்கிறது வந்து நம்ம வந்து யாரும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து இன்னும் நிறைய அவருடைய இசை ஆராய்ச்சியாளர்கள் வந்து உலகம் முழுவதும் அவருடைய இசையை வந்து வெவ்வேறு விதமாக செவ்வியல் இசையாகட்டும், ஆர் அவருடைய பல பல இசை ஜான்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவில் இருக்கட்டும், நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போ இருக்கு. இந்த டிஜிட்டல் யுகத்துல இன்றைய இளைஞர்கள், இன்றைய குழந்தைகள் கூட அவருடைய பாடல்களை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்றங்கும் போது இசைக்கு என்றுமே வயது கிடையாது. இசைஞானிக்கு என்றுமே வயது, இசை அலையஸ் ராஜா அப்படிங்கிறதான் எங்களுடைய இசைஞானி அவர்களுடைய ப பல ரசிகர்களுடைய தாரக மந்திரம். என்னுடைய குழந்தைகள் வந்து இசைஞானியுடைய இசையை வந்து, காரணம் என்னன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் வந்து அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா பெரியவர்கள் வந்து இசையை கேட்கும்போது கூடவே அந்த இசையும் அந்த குழந்தைகளை போய் சேரும்போது அவங்க வந்து அதை வந்து ரசிக்கிற ஒரு சூழல் நம்ம வந்து உருவாக்குறோம். அண்ட் அவர் அவருடைய இசை சாதனை இன்றும் என்றும் இன்னும் பல பல ஆண்டுகள் கழித்து அவரை பற்றி தொகுப்பாய்வு பண்ணும்போது தான் தெரியும் நம்ம அவர் இருந்து அவருடைய கண்டம் அவ அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்துட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோங்கிறது வந்து ரொம்ப பெருமையான ஒரு தருணம். அவர் மொசாட், பீத்தோவன் அவருடைய பல இசை தொகுப்புகளில் வந்து அவர்களுடைய செவி செவியல் இசையெல்லாம் வந்து அவர் வந்து அவருடைய திரைப்படங்கள் மூலமாக நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனிதர்களுக்கு சொல்லாமலேயே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எழுபத்தாறுலேருந்து இன்றும் விடுதலை வழிநெடுக ஆகட்டும், பல பாடல்கள் மூலமாக இன்றைய தலைமுறை ரசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் என்பதை பற்றி பேசுவதற்கு என்பதே ஒரு தனி அவகாசமாகும். ரொம்ப நன்றி.
ராஜாராம், சென்னை. நான் மிக தீவிரமான இசைஞானி இளையராஜாவின் ரசிகன். அதை விட நான் எனக்குடைய நிறைய பெரிய பாக்கியம் என்னன்னா, அவர் பிரசாத் ஸ்டுடியோவில் இருந்தார் இல்லையா, அதுக்கு பக்கத்திலே ஒரு மருந்து கடையும் வைத்திருந்தேன். அதனால் அவர் அடிக்கடி சந்திக்கும் பாக்கியமும் கிடைத்தது. அதனால் அவர் மேல் எனக்கு ஒரு, நான் ஒரு ரசிகன் என்பதை விட எனக்கு அவர் மேல் ஒரு ஈர்ப்பு, பாசம், எனக்கு தந்தையார் போல் அவர், அவ்வளவுதான். அவருடைய இசைக்கு மறு பேச்சோ இல்லை மறுப்பு கருத்துக்களோ யாராலும் சொல்ல முடியாது. அந்த இசைதான் ஒவ்வொரு மனிதனையும் இன்று தூங்க வைக்கிறது, தாளாட்ட வைக்கிறது, உள்ள உள்ளத்தில் இருக்கும் கவலைகளை நீக்க வைக்கிறது. ஏன் தற்கொலை செல செய்து விடலாம் என்று நினைத்த எத்தனையோ பேர்களை அவரோட இசை மாற்றி இருக்கிறது. அதற்கு ஆதாரம் நான் நிறைய கொடுப்பேன். இதை விட வேற என்ன வேண்டும்? அதே நாம் விரும்பும் இசைஞானி தமிழனாக, இந்தியனாக இலங் இது லண்டன் சென்று லண்டன் சென்று ஒரு சிம்போனி இசை அமைத்து அந்த குழுவினர்களால் இசையமைக்கப்பட்ட நோட்ஸ் எழுதி, அது நமக்கு மட்டுமல்ல, தமிழனுக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியனுக்கும் பெருமைதான். இதை விட வேற என்ன வேணும்? வாழ்வின் பொக்கிஷம்.
Okay, நீங்க.
Thank you.
வணக்கம், நான் திலீபன் கல்பனா பேசுகிறேன். சாரோட சிம்பனியை வந்து இந்த தமிழ்நாடு கொண்டாடிட்டு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி. இது வந்து இசை வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய புரட்சியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மேற்கத்திய நாடுகளில் நிறைய பேர் ஆதிக்கம் செலுத்தும் இந்த நேரத்தில் நம்ம இந்தியரா தமிழனா போயிட்டு அங்கே சிம்பனியை வாசது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு சிம்பனின்ற ஒரு சிங்கம் கொகைக்குள்ள நம்ம சிங்கம் போயிட்டு அங்கே போயிட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இதை ஒரு எல்லாரும் வந்து வரவேற்கிறாங்க. நானும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தலைப்பில் தான் ரொம்ப இருக்கேன். ரொம்ப நன்றி, நன்றி, thank you.